ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம. திருவெம்பாவை பாடல் 10. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்து அரன்தன் கோயில் பிணாப்பிள்ளைக்காள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய் அப்படிங்கிற அழகிய ஒரு திருவெம்பாவை பாடல். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் அப்படின்னு வருது. அதாவது எத்தனை பாதாளம் கீழே இருக்குது அப்படின்னு சொன்னால், நமக்கு மேலே 6 லோகம் இருக்குது. நம்ம பூலோகம்னு சொல்லக்கூடிய 7வது லோகத்தில் இருக்கோம். நமக்கு கீழே இருக்கக்கூடிய 7 லோகங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா அதல வித்தல சுத்தல ரசாதல தலாதல மகாதல பாதாள அப்படின்னு இருக்குது இல்லையா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய 7 லோகங்கள் கீழே இருக்கக்கூடியது பாதாளம் ஏழுனும் கீழ் சொற்கழிவு பாதமலர் அப்படிங்கிறான். அதாவது அவனுடைய பாதமாகிய மலர்கள் பாதாளங்கள் ஏழிற்கும் கீழும் சென்று இல்லையா, போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே கீழும் சென்று சொல்லுதற்கும் எட்டா வகையாக உள்ளன அப்படின்னு சொல்கிறான். இதுதான் நம்ம சிவராத்திரியின் போது நம்ம சொல்லக்கூடிய பாடலாக இருக்குது இல்லையா? நம்ம கீழே திருமால் கீழே பாதாளத்தை நோக்கி போயிட்டே இருந்தார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அவர் பார்க்க முடியல அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. அதனால் திருமாலுக்கு எல்லா இடத்துலையும் கோவில். ஆனால் பிரம்மாஜி என்ன பண்ணார், மேலே நோக்கி போய் நான் பார்த்துட்டேன்னு ஒரு புஷ்பத்தை எடுத்துகிட்டு வந்து காமிச்சதுனால பிரம்மாஜிக்கு பொய் சொன்னதுனால கோயில் இல்லை அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ அந்த இடத்துல கூட சத்தியத்துக்கு உண்மை அப்படின்னு உண்மைக்கு ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிற விதமாக அந்த இடத்துல சொல்லப்படுறது. அப்போ பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார். அப்போ அவனுடைய பாதமாகிய மலர்களின் பாதாளங்களுக்கு ஏழிற்கும் கீழும் சென்று சொல்லுதற்கு எட்டா வகை உள்ளன எல்லா பொருள் முடிவே அப்படின்னு சொல்லிட்டு பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன். இப்போ அவனுடைய மலர் நிறைந்த கட்டிய சடையும் பொருட்கள் எல்லாவற்றினும் எல்லை புறத்தன அப்படிங்கிறது. எல்லா பொருள் முடியும் போதார் புனை முடியும் அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய மலர் நிறைந்த கட்டிய சடையும் அப்புறம் எல்லா பொருள் முடியும் எல்லா பொருட்கள் எல்லாவற்றிலும் எல்லை புறத்தன பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன், அவன் பெண்மை ஒரு பாகமுடையவன் இல்லையா? அப்போ பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லன். அப்புறம் வேத முதல்வன் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் அவன் திருவுருவங்களோ ஒன்றல்ல இல்லையா? திருமேனி ஒன்றல்லன் அப்படிங்கிறதுக்கு அவன் திருவுருவங்கள் ஒன்றல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் அப்படின்னு சொல்லி, வேதங்கள் முதலாக விண்ணோரும் மண்ணோரும் துதிக்கின்ற போதும் ஒருவராலும் இவ்வாறு என சொல்லப்பட முடியாதவன் அப்படிங்கிறது. ஒரு தோழன் தொண்டருள் இல்லையா, ஓது உலவா ஒரு தோழன் அப்படின்னு சொல்லி அவனே ஒரே துணைவன் அப்படின்னு சொல்லி, தொண்டருள் கோதில் குலத்து தொண்டர் உள்ளத்து இருப்பவன். அப்புறம் அரண் தன் கோயில் பிணா பிள்ளைக்காள், குற்றமற்ற பெண் குலங்களான சிவன் கோயிலில் பணி செய்யும் பெண்களே, ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் இல்லையா? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அவனுடைய ஊர் எது, அவனுடைய பேர் எது, யார் உறவினர்கள், யார் உறவினர் அல்லாதவர்கள். ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். அப்படிப்பட்ட உன்னதமான அந்த சிவபெருமானை நான் எவ்வாறு பாடுவது அப்படின்னு அந்த பெண்கள் எல்லாரும் வந்து சூழ்ந்து நின்று அந்த பகவானுடைய பக்தியில் உருகி போய் அவர்கள் வந்து அந்த பகவானிடத்தில் பக்தி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. ஒவ்வொரு பாடலும் நம்ம பக்திக்கு ஒரு படி பக்கத்தில் கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு நல்ல பாடல்களாக அமைந்துள்ளன. அதை கேட்கறதுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. அதை சொல்கிறதுக்கு உங்களை போன்ற ஒரு நல்லார்கள் இருக்கிறதுனால சொல்லவும் முடியறது. ஸோ அதற்கு பகவானிடத்தில் கிருதஜதா சொல்லி, குரு பரம்பரையிடத்தில் கிருதஜதா சொல்லி, ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.